அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது ஒரு முக்கியமான பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நண்பர்கள் பலர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ரொம்ப நாளாக ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான வசிய முறை ஏதாவது இருந்தால் பதிவு பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த நண்பர்களுக்காக, தம்பி தங்கைகளுக்காக இந்த வசிய முறையை நாங்கள் இந்த பதிவில் பதிவு செய்ய போகிறோம். அருமையான ஒரு வசிய முறை இது. அதாவது இது எதுக்கு பயன்படும் அப்படிங்கிறத நான் முதல்லயே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. மூன்று விதமான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் இது. சக்தி வாய்ந்தது, பழமையானது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, விரும்பிய வேலை கிடைப்பதற்கு, தான் விரும்பும் வேலை தனக்கு கிடைப்பதற்கு இந்த வசியந்திரத்தை வரைஞ்சி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். டேப் போட்டு சுற்றி ஒரு கவருக்குள்ளே வச்சு மடித்து உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கலாம். இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை எடுத்துக்கிட்டு போனீங்கன்னாக்கா ரொம்ப இன்டர்வியூ ஈஸியாக முடிஞ்சு உங்களுக்கு அந்த வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். மற்றொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கம்பெனியில் வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. எதிர்பாராத விதமாக அந்த வேலையிலேருந்து அவங்கள நீக்கியிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு நீக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் மறுபடியும் அந்த கம்பெனிக்கே வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலருடைய சதி வேலை காரணமாக வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. அந்த மாதிரியான சதி செய்து நீக்கிய அந்த நபர்களை சரி செய்து உங்களுக்கு அந்த வேலையை மீண்டும் கிடைக்க வைக்கும் இந்த வசிய முறை. சதிகாரர்கள் தண்டனைக்கு உள்ளாவார்கள். நிச்சயமாக இது நடக்கும். ஆகையால் நீங்கள் இந்த வசிய முறையை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். மூன்றாவதாக, நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனியில் உங்களுக்கு சாதகமாக யாரும் பேசுவதில்லை, பழகுவதில்லை, உங்களுக்கு எதிராக எல்லா நடவடிக்கையிலையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்கனாக்கா இந்த எந்திரத்தை வரைஞ்சி உங்கள் பர்ஸில் வச்சுட்டு போங்க. எல்லாருமே உங்களுக்கு ஃபேவராக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுடைய ஓனர் முதற்கொண்டு எல்லாருமே உங்களை பார்த்தாலே பிடிச்சி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வசிய முறையை நீங்கள் வரையக்கூடிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணாலும் வரைஞ்சிடலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது வரைஞ்சி முடிச்சிருங்க. முப்பது வினாடிகள் தான் ஆகும். இதற்காக தகடுகளெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஒயிட் கலர் பேப்பர், ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு வெள்ளை கலர் யூஸ் பண்ணாத பேப்பர் எடுத்துக்கிட்டு உங்கள் கையில் என்ன கலர் பேனாக இருக்கோ, ப்ளூ கலரோ ரெட் கலரோ பயன்படுத்தி இந்த எந்திரத்தை வரைஞ்சி பெயர்கள்லாம் எழுத வேண்டாம். மடித்து டேப் போட்டு சுற்றி ஒரு கவருக்குள்ளே வச்சு நீங்கள் உங்கள் பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டு போங்க. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள்.
பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிட்லாமாங்கிற டவுட் இருக்கும் சில பேருக்கு. சாப்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பின் பாக்கெட்டில் மாத்திரம் வைக்காதீங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பேக்கில் உங்களுடைய பேண்ட்டு ஃப்ரண்ட்டு சைடில் ரெண்டு பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். பின்புறத்தில் பர்ஸு வச்சுக்கிற பழக்கம் இருக்கிறவங்க அந்த பர்ஸில் வச்சுக்கிட்டு பின்புறம் வைக்காதீங்க. இது உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காது. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே வந்து பதினாறு. நான் எப்படி ஃபில் பண்ணுறேன்னு அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும். கவனத்தை செதற விடாதீங்க. ஃபோனில் பேசுறது, பாதியில் எந்திரிச்சு போடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. வெறும் தரையில் உட்காந்து எழுதாதீங்க. ஏதாவது பெஞ்சு மேலேயோ அல்லது பாய் போட்டோ உட்காந்து எழுதுங்க. பதினாறு போட்டிங்க. இங்கே இந்த இடத்துல வந்து பதினேழு, இங்கே வந்து பதினெட்டு, இங்கே வந்து பத்தொம்போது, இங்கே வந்து இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. இப்போ நீங்கள் இதை மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் மாதிரி யூஸ் பண்ணுங்க. டேப் இது இந்த மாதிரி டேப் போட்டுக்கோங்க. சுற்றி இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் கவர்க்குள்ளே வச்சு வைங்க. வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். எவ்வளோ நாள் வேணும்னாலும் வச்சுருக்கலாம். குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் வச்சுருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுருக்கலாம். சப்போஸ் தொலைஞ்சி போட்டு போயிடுச்சு, ந நனைஞ்சு போச்சு, அல்லது எழுத்தெல்லாம் அழிஞ்சிருச்சு, கிழிஞ்சிருச்சுனாக்கா புதுசு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எங்கேயாவது தண்ணியில் போட்டுட்டு வேறு எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி உங்கள் கூட வச்சுருக்கலாம். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றியை உறுதியாக தரக்கூடியது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காணலாம். சேனல்லே இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.